சிவபுரம் சுவை உணவு தானம் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் நடைபெறுகிறது. இந்த மாதம் சுவையுணர்வு தானத்தில் காய் சாதம் என்று சொல்லக்கூடிய பிரியாணி சாதம் போடப்பட்டது. புண்ணியம் செய்து புண்ணியம் சேர்ப்போம். சிவபுரத்தில் செய்யப்படும் சுவை உணர்வு தானம் பழைய வினைகளை போக்குவதற்காகவோ பாவங்களுக்கு பரிகாரமாகவோ செய்யப்படுவதில்லை. புண்ணியத்தை செய்து புண்ணியத்தை சேர்ப்பதற்காகவே செய்யப்படுகிறது. சிவனை உணர நாமும் துணை செய்வோம். புண்ணியங்களிலெல்லாம் பெரிய புண்ணியம் ஒருவன் சிவனை நாடவும் சிவனை உணரவும் துணை செய்வதே ஆகும். வாரீர் வாரி வழங்குவீர். சிவபுண்ணியத்தில் பங்கு பெற விரும்பும் அன்பர்கள் சிவபுரம் அன்னதான கட்டளையின் சுவை உணர்வு தானத்திற்கு பங்களிப்பு செய்ய வேண்டி எல்லாம் வல்ல சிவபெருமான் திருவடிகளை போற்றுகிறோம்.
அன்னம் வாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாலிக்கும் மேலும் இப்பூமிசை. அன்னம் வாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாலிக்கும் மேலும் இப்பூமிசை. என்னம் பாலிக்கும் மாற கண்டிம்புற இன்னம் பாலிக்கு மோயிப்பிறவியே. இன்னம் பாலிக்கு மோயிப்பிறவியே.
அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே.
அரும்பு அற்றப்பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பு அற்றப்பட கூவி தொழுமினோ.